இது 5 வருஷம் மரத்தினுடைய வளர்ச்சி கண்டிப்பா கிடையாது. இதெல்லாம் கூடி போனா 2-2.5 வருஷம் வளர்ச்சி. முதலத்தா இந்த காஞ்ச பன்னடை இதெல்லாம் மரங்களை களை எடுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை மரத்தை காயப்படுத்தாம பச்சை மட்டையிலையும் ரொம்ப வெட்டக்கூடாது. இதெல்லாம் எடுக்கணும். சைடு ஓலைகளை மட்டையை காயப்படுத்தக்கூடாது. பச்சை மட்டைகளை ஒடிக்காம. பூச்சி நோய்கள் மேக்சிமம் அட்டாக் பண்ணாது. இத மாதிரி நீங்க கிளீன் பண்ணி வச்சிருந்தா முடிஞ்சா மட்டை எடுக்குகள்ல களை எடுக்கும் போது எரிச்ச சாம்பல் 1 கிலோ, அங்குசம் சொல்லிட்டு ஒரு உப்பு இருக்கு அது 1 கிலோ, இந்த ரெண்டையும் கலந்து இன்னும் சேர்த்தா பெருங்காயம் 10 கிராம் மட்டை இடுக்குகள்ல போடுங்க. 6 மாதத்துக்கு ஒருக்க போட்டா காண்டாமிருக வண்டோ சிவப்பு வண்டோ பூச்சிகளுக்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும். குறும்பா பாலை வாங்கி வரும். பழுப்பா இருக்கிற மரங்கள் பச்சையா மாறிடும். குறும்பைகள் உதிராது.